பண்ணி இவங்க பேசுறது கிடையாது. எப்பொழுதுமே ஏதாவது ஒரு திட்டம் மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும். எல்லாரும் சினிமா பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுது இவங்களுடைய ஓட்டம் மட்டும் தனியா வேற ஏதாவது பண்ணலாமா, வேற ஏதாவது யோசிக்கலாமா, இந்த சினிமாவில் இப்படி ஒரு டெக்கரேஷன் பண்ணியிருக்கிறாங்களே, இப்போ நம்ம பிஸ்னஸ் இன்டீரியர் டெக்கரேஷன் தானே, இந்த மாதிரி ஒரு டெக்கரேஷனை ஏன் நம்ம நம்ம தொழிலில் பண்ணக்கூடாது, இந்த மாதிரி எல்லாம் ஓட்டக்கூடிய ஒரு நபர்.
இப்படி ஓடிட்டே இருக்கும்போது அவங்க வாழ்க்கை ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருக்குமா?
ஸ்ட்ரெஸ் இருக்கும். ஆனால் அந்த ஸ்ட்ரெஸ்ஸின் பலன் தான் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த சுப்பீரியர் லைஃப்.
ம்.
புரியுது அவங்களுக்கு?
ஓகே.
பல பேருடன் பழகுவார்கள், தேவையான சில பேரை மட்டும் நெருக்கமாக வைத்து டிராவல் பண்ணக்கூடிய நபர்கள்.
ம்.
இதெல்லாம் நம்ம இவங்கள்ட்ட பார்க்க முடியும். இவங்களுக்குன்னு வரும்பொழுது இவங்க கொஞ்சம் ஸ்லோவாகத்தான் ஃபர்ஸ்ட் இருப்பார்கள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இவங்களுக்கு அந்த ஒரு தோல்வி வந்த பிறகு, அடிபட்ட பிறகுதான் இவர்கள் மளமளவென்று மேலே ஏறி வருவார்கள். ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கொள்ளக்கூடிய நபர்கள், நல்ல நாலேஜ் உண்டு. அவர்கள் இருக்கக்கூடிய அந்த தொழில்.